DOSS Maths. எண்களில் பல ஆச்சரியமூட்டும் எண்கள் நிறைய இருக்கு, ரைட்டுங்களா? அதே மாதிரி எண்களை பெருக்கல் வகுத்தல் அப்படின்னா மிக எளிமையாக செய்வதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. இப்போ அதில் வர்க்கம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வர்க்கம்னா என்ன? ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கினா கிடைப்பது வர்க்கம், ரைட்டுங்களா? இப்போ 2 அப்படின்ற ஒரு எண் இருந்துச்சுன்னா 2ஐ 2ஆல் பெருக்கினால் கிடைப்பது 4. இப்போ 2னுடைய வர்க்கம் 4. அதுபோல இப்போ 41லிருந்து 50 வரைக்கும் உள்ள எண்களின் வர்க்கத்தை நம்ம எளிமையாக பார்க்க போகிறோம். 41லிருந்து 50னுடைய வர்க்கம் வரைக்கும் எளிமையாக பார்க்க போகிறோம். எப்படி அப்படின்னு பார்ப்போம். இப்போ 41னுடைய வர்க்கம், 42னுடைய வர்க்கம், 43னுடைய வர்க்கம், 44னுடைய வர்க்கம், 45னுடைய வர்க்கம், 46னுடைய வர்க்கம், 47னுடைய வர்க்கம், 48னுடைய வர்க்கம், 49னுடைய வர்க்கம், 50னுடைய வர்க்கம். எளிமையாக பெருக்காமலே எளிமையாக எப்படி வர்க்கம் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற பார்ப்போமா? இப்போ முதல்ல எடுத்த உடனே 41 இருக்கு இல்லையா? முதல்ல நான்கினுடைய வர்க்கத்தை முதல்ல போட்டுக்கோங்க. நான்கினுடைய வர்க்கம், இந்த நாலினுடைய வர்க்கம், இதுக்கு முதல்ல நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா 1லிருந்து 10 வரைக்கும் உள்ள எண்களுடைய வர்க்கம் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? சரி, இப்போ நான்கினுடைய வர்க்கத்தை வந்து முதல்ல போட்டுக்க. நான்குடைய வர்க்கம் என்ன? 16. அதுக்கு அடுத்தது அப்படியே கண்டினியூவாக நீங்கள் எழுதிட்டே வாங்க. 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25. சரி, இப்படி எழுதிட்டீங்களா? அதுக்கு அடுத்தது 1லிருந்து 10 வரைக்கும் உள்ள எண்களினுடைய வர்க்கம், அதாவது 0லிருந்து 9 வரைக்கும் உள்ள எண்களினுடைய வர்க்கத்தை அப்படியே எழுதிட வேண்டியதான். முதல்ல 0, 2 ஸ்தானம் எழுதுங்க, 0. அதுக்கு அடுத்தது 1னுடைய வர்க்கம் என்ன? 1னுடைய வர்க்கம் 1. 2னுடைய வர்க்கம் என்ன? 4, 0 4 போட்டுக்கோங்க. 3னுடைய வர்க்கம் என்ன? 9, 0 9 போட்டுக்கோங்க. 4னுடைய வர்க்கம் என்ன? 4 16, 16 போட்டுக்கோங்க. 5னுடைய வர்க்கம் என்ன? 25. 2 டிஜிட் வந்துருச்சு, அதனால 25 அப்படியே போட்டுருவோம். அடுத்தது 6னுடைய வர்க்கம் என்ன? 36. 7னுடைய வர்க்கம் என்ன? 49. 8னுடைய வர்க்கம் என்ன? 64. 9னுடைய வர்க்கம் என்ன? 81. அவ்வளோதாங்க. 41லிருந்து 50 வரைக்கும் உள்ள எண்களுடைய வர்க்கத்தை எளிமையாக செஞ்சிட்டோமா? இது போல பல எளிமையான பெருக்கல் வகுத்தல் எல்லாம் நம்ம வந்து இந்த DOSS Maths அப்படிங்கிற வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். நன்றி.